Welcome to KMVS Meterwall Farms.
Hi friends, நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பட்டா சேலுக்காக இருக்குது. இது வந்து மொதல் பட்டா. இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுது. இது எப்படின்னா இது டபுள் பாடியில் வர்ற பட்டா. இது இப்போதைக்கு ஒரு 1.5 அடி வால் இருக்குது. இது ஒன்றும் வால் கொட்டி நெக்ஸ்ட் செகண்ட் வால் வரும்போது அதோட குவாலிட்டி எப்படின்னு தெரியும். எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது, எப்படி எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அந்த ஃபீமேல் எப்படி துரத்துதுன்ட்டு. இப்போ தான் அது ஒன்றும் ப்ரீடிங்காக இது பண்ணல, ப்ரீடிங் போடுற ஒரு ஸ்டேஜ் இப்போ தான் அந்த கூப்பிட்ற ஸ்டேஜாக இருக்குது. இப்போ அதனால் ஒரு ஃபீமேலை எந்தளவுக்கு இதாக இது பண்ணுதுன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. நம்ம வந்து வெளிமேச்சலில் தான் வளர்க்குறோம், எதுவும் நம்ம கூண்டு முறையிலையோ இது பண்ணுறது. நைட்டில் மட்டும் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு 10க்கு 10 ரூம் போட்டு அதில் அடைக்கிறேன். மற்றபடி எல்லாம் நம்ம சைடில் வெளிமேச்சலில் தான் இருக்குது. எதுவும் நம்ம பண்ணையில் அடைச்சி வச்சு இது பண்ணவோ இது இல்லை. இப்போ ஏன்னா அது 8 மந்தில் வந்து உங்களுக்கு அந்த ஒரு வெயிட்டு அந்த ஒரு இது தெரியாது. இது பார்த்திங்கன்னா இதில் செகண்ட் பட்டா. அதுக்கப்புறம் அந்த பிளாக்கும் சேலுக்காக இருக்குது. பின்ன அந்த செங்கீரின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருக்கும். எப்படின்னா ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, மீடியம் தான். ஹைட்டு வெயிட் நல்லா வரும். பார்த்திங்கன்னா டெம்பர் எந்தளவுக்கு டெம்பர் இருக்குது. வால் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்து. இப்போ ஃபஸ்ட்டு வால்லே நல்லா லென்த்துன்னு போது செகண்ட் டைம்லாம் கொட்டி முடிஞ்சால் நல்லா லென்த்தாக வரும். இந்த காகப்பட்டை பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் ஆகுது. வால் எவ்வளோ லென்த்தில் இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பட்டா எடுத்தாலுமே இல்லை எந்த ஒரு சிக்ஸ் எடுக்கணும்னாலும் நம்ம வந்து லோக்கலில் இருந்தோன்னா இல்லை கொஞ்சம் ஒரு 100-150 கிலோமீட்டர் உள்ளே இருந்தோன்னா அந்த சரௌண்டிங்கில் எங்கே இருந்தாலும் நம்ம போய் ஃபார்மை விசிட் பண்ணிட்டு அந்த ஃபார்மில் வந்து எப்படி சிக்ஸ் இருக்குது, எப்படி வெளிமேச்சலில் வளர்க்குறாங்களா இல்லை கூண்டு முறையில் வளர்க்குறாங்களான்னு பார்த்து எடுக்கிறது நமக்கு பெட்டர். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீடியோவில் போடுறது ஒரு பட்டாவை போடுறாங்க, அப்புறம் அனுப்புறது ஒரு இதாக போடுறாங்க. அதனால் நம்ம போய்ட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம போய்ட்டு ஃபார்மில் விசிட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு மன திருப்தியாக எடுத்துகிட்டு வரலாம். நம்ம இந்த இடத்துக்கு போகணும் அந்த மாதிரி பட்டு நம்ம அந்த பிளட் லைனேஜை பார்த்தோன்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இது பார்த்திங்கன்னா இந்த கீரி வந்து நான் என் ஃபார்முக்காக நிப்பாட்டியிருக்கேன். இந்த கீரியும் ஒரு செங்கீரியும் நான் என் ஃபார்முக்காக நிப்பாட்டியிருக்கேன். ஏன்னா இப்போது கீரியில் வந்து மீட்ரு வால் கிடைக்கிறதோ இல்லை டெம்பர் வால் கிடைக்கிறதோ ரொம்ப ரேர். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய மார்க்கெட்டை பார்த்துருக்கேன், நிறைய கோழி வளர்ப்புகள்கிட்ட பார்த்துருக்கேன். ரொம்ப ரேர் தான் அந்தளவுக்கு கீரி கலரில் கிடைக்கிறது. ஸோ அதனால் நான் கீரியை 2 ஃபார்மில் நிப்பாட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ரீடிங்காக நான் நிப்பாட்டியிருக்கேன். இப்போதைக்கு இது கட்டுத்தர போடலான்ட்டு இருக்கேன். அப்போது கொஞ்சம் ஃபார்ம் ஒர்க்கிங் போயிட்டுருக்கிறதுனால கட்டுத்தர இப்போ போட முடியல. ஸோ இன்னொரு 2 மந்தில் கம்ப்ளீட் ஆகிடும் ஃபார்ம் ஒர்க்கிங். அதுக்கப்புறம் நான் கட்டுத்தர போட்டு உங்களுக்கு நான் அது எப்படி வால் இருக்குன்னு நான் எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட ஒரு 4 காகப்பட்டா, அதுக்கப்புறம் 2 கீரி. இது டோட்டலாக என்கிட்ட நான் 3 செங்கீரி ஒரு கீரி இருக்குது. அதில் வந்து 2 ஒரு செங்கீரியும் ஒரு கீரியும் என் ஃபார்முக்காக நான் நிப்பாட்டுறேன். அது இல்லாமல் 2 இந்த செங்கீரி வந்து என் ஃபார்முக்காக நிப்பாட்டியிருக்கேன். மீதி 2 இதுக்கு முன்னே பார்த்தீங்களா அந்த 2 செங்கீரியும் சேலுக்காக போட்டிருக்கேன். இந்த காகப்பட்டை வந்து சேலுக்காக போட்டுற சேலு தான். எவ்வளோ வெடிவால் இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ ஒரு அடி வால் இருக்குது. இப்போ எல்லாம் ஃபுல்லாக குருத்தில் இருக்குது. வால் கொட்டி முடிஞ்சதுனால எல்லாம் குருத்தில் இருக்குது.
அதனால் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால், லோக்கலில் இருந்தால் வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி நல்லா இருந்தால், திருப்தியாக இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் இந்த ஃபீமேலும் சேலுக்காக தான் இருக்குது இது. அதுக்கப்புறம் இன்னொரு கீரி ஃபீமேல் ஒன்று வரும், கன்னி வெடை. அது இது ரெண்டுமே கன்னி வெடை தான். இன்னும் 2 மந்த்ஸ் போச்சுன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ஸோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்மளுக்கு என் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். நான் எடுக்க முடியலன்னா மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் ரெண்டுமே ஒன்று தான். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த கீரி ஃபீமேல் தான் உங்களுக்கு சேலுக்காகன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் KMVS ஃபார்ம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ம்.